மிதுனராசி அன்பர்களுக்கான மாசி மாத பலன்கள். இந்த குரோதி தமிழ் வைத்து வருகின்ற மாசி மாதம் மிதுன ராசி அன்பர்களுக்கான இந்த மாசி மாத பொது பலன்கள். இந்த மாசி மாதம் பார்த்திங்கன்னா 13/2/2025 14/3/2025 வரையான காலகட்டம் இந்த மாசி மாதம் இருக்குது. இந்த மாசி மாதத்தில் வந்து சூரிய பகவானும் சனி பகவானுடைய சேர்க்கையும் இந்த மாதம் முழுவதும் இருக்குது. இந்த மாசி மாதத்தில் ரிஷபத்தில் வந்து குரு பகவான், மீனத்தில் சுக்கிர பகவான் வந்து பரிவர்த்தனை செஞ்சு கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு நடக்குது உங்களுக்கு. அதே போல் அந்த மாசி 9ஆம் தேதி 21/2/2025 அன்று மிதுன ராசியில் செவ்வாய் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகின்றார். நிவர்த்தி அடைஞ்சிட்டார் அவர். மாசி 14ஆம் தேதி 26/2/25 மீன ராசியில் புதன் பகவான் வந்து நீச்சம் அடையக்கூடிய ஒரு காலகட்டம் அமைது. இது போல் ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வோடு அந்த மாசி மாதம் அமைது. இந்த மாசி மாதத்தில் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கான ஒரு பொது பலன் பார்ப்போம். இந்த மிதுனத்துக்கு பார்த்திங்கன்னா சூரிய பகவான் 9 இருக்கின்றார். 9 இருக்கின்ற சூரிய பகவான் பார்த்தா உங்களுக்கு என்ன தேவையோ அந்த தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய, வாங்கி சந்தோஷப்படக்கூடிய ஒரு வாய்ப்பை உங்களுக்கு கொடுக்க போகிறார். இது வரைக்கும் உங்களால் வாங்க முடியாத சில பொருட்களை நீங்கள் வாங்கி பயன்படுத்தக்கூடிய சந்தோஷப்படிய நிலை ஏற்பட போகுது. உங்களுக்கு மனசில் கொஞ்சம் கற்பனை சார்ந்த சிந்தனை மேம்படும். கற்பனை நிறைய விஷயம் யோசிப்பீங்க. அது மாதிரி அந்த கற்பனையிலே சில விஷயங்கள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு இந்த மாதம் அமைய போகுது. உங்களுக்கு சமூக பணி இருக்கின்ற அன்பர்களுக்கு ஒரு பலதரப்பட்ட அனுபவத்தை நீங்கள் ஏற்பட போது பார்க்க போகிறீங்க. நல்ல நல்ல விஷயம் நடக்கலாம், கெட்ட விஷயம் நடக்கலாம். ஆனால் வந்து பலதரப்பட்ட அனுபவங்களை நீங்கள் அனுபவிக்கக்கூடிய, உணரக்கூடிய ஒரு காலகட்டம் அமைதுன்னா சில விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில் இருக்கின்றார். உங்கள் ராசியில் செவ்வாய் இருக்கின்ற நிலையில பார்த்தா உங்களுக்கு பலதரப்பட்ட சிந்தனைகள் மூலம் மனதுக்கு குழப்பங்களை ஏற்பட்டு நீங்கக்கூடிய காலகட்டம். எவ்வளோ குழப்பங்களுக்கு இருந்தால் அந்த குழப்பங்களை கொடுத்துட்டு ஒரு தெளிவை கொடுக்கக்கூடிய நிலையில் உங்களுக்கு செவ்வாயிலேயே ராசியில் செவ்வாய் பகவான் இருக்கின்றார். அதே போல் புதன் பகவான் 9 இருக்கின்றார். 9 இருக்கின்ற புதன் பகவானால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆன்மீகம் தொடர்பான பணி ஈடுபாடு ஏற்படும். அந்த கோயிலுக்கு போகிறது வர்றது, கோயில் திருப்பணி செய்கிறது, அது மாதிரி வந்து ஆன்மீக சார்ந்த விஷயங்கள் அதிகமாக உங்களுக்கு ஈடுபாடு ஏற்படக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைகிறது. 9இல் புதன் இருக்கிற நிலையில் பார்த்திங்கன்னா உடல் ஆரோக்கியம் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா ஏதாவது உடல் சொல்ல கொஞ்சம் மருத்துவரை பார்த்து ஒரு சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. உங்களுக்கு கொஞ்சம் அலட்சியம் வேண்டாம் உடல்நிலை விஷயத்தில். இந்த மாசி மாதம் 14ஆம் தேதியிலேருந்து பார்த்திங்கன்னா புதன் பகவான் 10க்கு வருகின்றார். 10இல் வருகின்ற புதன் பகவான் பார்த்தோன்னா உங்கள் முயற்சிகளில் இதுவரை இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகளை வெற்றி கொள்வீர்கள். இது வரைக்கும் நம்ம ஏதாவது பிஸ்னஸாக பண்ண பண்ண மறைமுகமான எதிரிகள், மறைமுகமான பிரச்சனை இருக்கும். அந்த மறைமுகமான பிரச்சனைகள் எதிரிகள் எல்லாமே வந்து விலகிச் செல்லக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மாதம் அமைகிறது.
அதனால் கொஞ்சம் நீங்கள் உங்களுடைய செயலை நீங்கள் தொடர்ந்து செய்வதற்கான வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது. உங்களுக்கு இந்த கொடுக்கல் வாங்குகிற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் சிந்தித்து செயல்படுங்க. எதுவும் எடுத்து கொடுத்துடாதீங்க, வாங்கிடாதீங்க, ஜாமீன் கேட்டு போடாதீங்க, யாரும் கடை வாங்கி கொடுக்காதீங்க. இந்த விஷயத்தில் கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல மிக மிக ஜாகிரதையாக ரொம்ப நல்லது உங்களுக்கு. கொஞ்சம் நல்லா கவனமாக இருங்க. இந்த சுக்கிர பகவான் வந்து 10இல் இருக்கின்றார். 10இல் இருக்கின்ற சுக்கிர பகவானில் பார்த்தா உங்களுடைய உடன் இருக்கிறவங்க யார் எப்படின்னு அவங்கள பற்றி ஒரு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலையும் ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு அமைப்போகுது. அதனால் கொஞ்சம் இந்த சூழ்நிலையை அறிஞ்சாலே யாரு கூட இருக்கலாம் வேணாம் நீங்கள் ஒரு முடிவெடுக்கக்கூடிய காலகட்டம் அமைவது உங்களுக்கு. உங்களுடைய அலுவலக பணியில் ஒரு நிம்மதியான சூழல், இது வரைக்கும் இந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி மறைந்து அலுவலகத்தில் ஒரு அமைதியான சூழலை ஒரு மன திருப்தியோடு பணி செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையுது. உங்களுக்கு குரு பகவான் 12 இருக்கின்றார். 12க்கு குரு பகவானாக பார்த்தா வந்து ஆராய்ச்சி சம்மந்த பணிகளில் கொஞ்சம் அலட்சியம் ஏற்படும். இந்த ரிசர்ச் பண்ணக்கூடிய அன்புகள்லாம் கொஞ்சம் 12 குரு வந்தால் கொஞ்சம் அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய அலைச்சலே கொடுக்கக்கூடிய காலகட்டம் அமையும். என்ன தான் அலைச்சல் இருந்தாலும் கொடுத்தாலும் நீங்கள் எடுத்து செய்கொண்ட அந்த ஆராய்ச்சியில் ஒரு முன்னேற்றம், ஒரு திருப்தியும், நல்ல ஒரு முடிவும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக இருக்க போது உங்களுக்கு. சனி பகவான் 1 இருக்கின்றார். 1 இருக்கிற சனி பகவானை பார்த்தா உங்களுடைய வெளியே வட்டாரத்த புது புது அனுபவங்களை நீங்கள் பெறப்போகிறீர்கள். வெளியில் எங்கே போகிறீங்கன்னா அந்த போகின்ற இடத்துல உங்களுடைய பணி சார்ந்த, உங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களை ஒரு புது அனுபவத்தை நீங்கள் பெற்றுக்கொண்டு அது ஒரு அர்த்தம் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. உங்களுக்கு 10இல் வந்து ராகு இருக்கார். 10இல் ராகு இருந்தால் பார்த்தா உங்களுக்கு எதிர்பாராத பயணங்கள் நினச்சா திடீர்னு ஒரு டூர் பண்ணுவார், திடீர்னு ஒரு கம்பெனி பிஸ்னஸ்க்காக போகணும், திடீர்னு ஒரு ஏஜென்ட் போகணும், நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த பயணங்கள் மூலம் ஒரு புது அனுபவத்தையும் தொழில் சார்ந்த ஒரு முன்னேற்றத்தையும் உங்களுக்கு கண்டிப்பாக உருவாக்கி கூடிய நிலையில் இருக்கின்றார். 10இல் ராகு இருக்கார். அதே மாதிரி கேது பகவான் 4 இருக்கின்றால், 4 இருக்கின்ற கேது பகவான் பார்த்தோன்னா உங்களுடைய நீண்ட நாட்களாக இருந்து வந்த மன கஷ்டங்கள், கவலையிலிருந்து கொஞ்சம் விடுதலை பெறுவீர்கள். இது வரைக்கும் சில பிரச்சனைகள்லாம் மனசில் போட அரிசி சில பிரச்சனை முடியாமல் இருந்ததுன்னா அந்த பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவும் தீர்வும் கிடைக்கக்கூடிய நிலையில் உங்களுக்கு கேது பகவான் 4லிருந்து உங்களுக்கு உதவி பண்ண போகிறாங்க. எல்லா விஷயத்தையும் எந்தவித தடையும் இல்லாமல் சிறப்பாக இருக்கிற நிலை. ஒன்றே வந்து கொடுக்கல் வாங்கலை, யாருக்கும் அந்த கடன் வாங்கி கொடுக்கறதோ ஜாமீன் கொடுக்கறதோ பல விஷயங்கள் மட்டும் தவிர்க்கின்ற பொழுது ஒரு அற்புதமான ஒரு முன்னேற்றத்துக்கான ஒரு மாதமாக உங்களுக்கு அமைகிறது. மிதுனத்துக்கு இந்த மாசி மாதம் எந்த விதமான தடையும் இல்லாத மாதம் அமைகிறது உங்களுக்கு. உங்களுடைய வழிபாடுன்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை இருக்கக்கூடிய அண்ணாமலையை வழிபடுங்க. அண்ணாமலையை வழிபாட்டை நீங்கள் நினைத்தது எல்லாம் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு தெய்வம் உங்களுக்கு. மலையில் இருக்கக்கூடிய நெருப்பு ஸ்தலமாகிய அண்ணாமலையை வழிபடுங்க. உங்களுடைய துன்பங்கள், கஷ்டங்கள் எல்லாமே உங்களுக்கு எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணி உங்களை ஒரு புது மனதாக உருவாக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அவருடைய பார்வையால் அவருடைய ஒரு நல்ல ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் இந்த திருவண்ணாமலை அண்ணாமலையை வழங்கி ஒரு ஒரு வேலையை செய்கின்ற போது நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும் போது மிதுனராசி அன்பர்களுக்கு நன்றி, வணக்கம்.